பாண்டவர்களின் தந்தையும் அஸ்தினாபுரத்தோட அரசனுமான பாண்டு ஒரு மானளித்த சாபத்தால இறந்து போன கதை உங்களுக்கு தெரியுமா? குந்தி போச நாட்டை சேர்ந்த சூரன் அப்படின்ற மன்னனோட மகளான குந்திய பாண்டுவுக்கு திருமணம் செய்ய முடிவு செய்யறாங்க பீஷ்மரும் விதுரரும். பாண்டுவுக்கும் குந்திக்கும் திருமணமான கொஞ்ச நாளிலேயே அஸ்தினாபுரத்தோட நட்பு நாடான மத்திர தேசம் எதிரிகளால துன்புறுத்தப்படுவதை கேள்விப்பட்ட பாண்டு அஸ்தினாபுர படைகளோட மத்திர தேசம் நோக்கி கிளம்பினாரு. எதிரிகளை தோற்கடிச்சு மத்திர தேசத்தை காப்பாற்றி கொடுத்ததற்கு உபகாரமா தன்னோட மகள் மாத்ரிய பாண்டுவுக்கு இரண்டாவது மனைவியா திருமணம் செஞ்சு வைக்கிறாரு மத்திர தேசத்து மன்னன். தன் அப்பாவோட சொல்லுக்கு கட்டுப்பட்டு மாத்ரியும் பாண்டுவோட இரண்டாவது மனைவியா அஸ்தினாபுரம் வந்து சேர்ந்தா. தன்னோட புதிய திருமண வாழ்க்கைய கொஞ்சம் இன்பமாக கழிக்கலாமேன்னு குந்தியையும் மாத்திரியையும் அழைச்சுக்கிட்டு இமயமலை அடிவாரத்துல இருக்கிற அந்த காட்டுக்கு போனாரு பாண்டு. பாண்டுவுக்கு வேட்டையாடுவதில் ஆர்வம் அதிகம். வழக்கம் போல அன்றைக்கும் வேட்டையாட தொடங்கினாரு. சின்ன சின்ன விலங்குகளை வேட்டையாடின பாண்டு கொஞ்சம் கொஞ்சமா காட்டுக்குள்ள போனாரு. காட்டோட ஒரு பகுதியில ரெண்டு மான்கள் இன்ப வேலையில கூடியிருக்கிறது தெரியாம அதன் மேல அம்பு எய்தினாரு பாண்டு. பாண்டுவால எய்தப்பட்ட அம்பு அங்கிருந்த ஆண்மான் மேல பட்டு ஆண்மானானது கீழே சாஞ்சது. இதை பார்த்த பாண்டு தன்னால வீழ்த்தப்பட்ட மானை பாக்குறதுக்காக அந்த மானை நெருங்கி சென்றாரு. ஆனா அங்க மான் இல்ல. மார்புல அம்பு எய்தப்பட்டு ரத்த வெள்ளத்துல ஒரு முனிவர் தான் இருந்தாரு. பாண்டுவுக்கு அங்க என்ன நடக்குதுன்னு ஒன்னும் புரியாம நிக்கிறப்போதான் அங்க மான்களாக இன்பத்துல கூடி இருந்தது கிந்தமன் அப்படின்ற முனிவரும் அவரோட மனைவியும்னு பாண்டுவுக்கு தெரிய வருது. அம்பு எய்தப்பட்டதால மான்கள் ரூபத்துல இருந்த கிந்தம முனிவரும் அவரோட மனைவியும் மானிட ரூபத்துக்கு மாறினாங்க. பாண்டு எய்திய அம்புனால மரணத்தோட கடைசி நிமிடத்துல கிந்தம முனிவர் பாண்டுவுக்கு ஒரு சாபத்தை அளிச்சிடுறாரு. இன்பமா கூடியிருந்த எந்த நேரத்துல நீ அம்பு எய்தி என்னை கொன்னாயோ அது மாதிரிதான் உன்னுடைய மரணமும் நிகழும். எப்போது நீ காம வயப்பட்டு ஒரு பெண்ணுடன் கூடுகிறாயோ அப்போதே நீ இறந்து போய் விடுவாய் அப்படின்னு சொல்லி இறந்து போறாரு கிந்தம முனிவர். முனிவர் இறந்த பிறகு அவரோட மனைவியும் கணவனோட பிரிவை தாங்க முடியாம காட்டுத்தீயில விழுந்து இறந்து போறாங்க. அப்போதுதான் தான் செய்தது எவ்வளவு பெரிய தவறுன்னு பாண்டுவுக்கு புரிய வருது. செய்த பாவத்துக்கு பரிகாரம் தேடத்தான் தன்னோட அரச பதவி, அந்தஸ்து, படை தலைமை பதவின்னு அத்தனையும் உதறி தள்ளிட்டு காட்டுக்குள்ள சென்று தவ வாழ்க்கையை மேற்கொள்ள இரண்டு மனைவிகளோட புறப்படுறாரு பாண்டு.
பாண்டு மேற்கொண்ட தவமானது ஒவ்வொரு நாளும் வளர்ந்து சிறந்த தவமா ஆனாலும் பேர் சொல்ல ஒரு பிள்ளை இல்லாம தன் வாழ்க்கையே பயனற்றதா போய்விடுமோ அப்படின்ற பயம் பாண்டுவுக்கு வர ஆரம்பிச்சது. இதே நேரத்துலதான் அங்க அஸ்தினாபுரத்துல காந்தாரியும் கருவுற்று இருக்கிற செய்தி பாண்டுவுக்கு தெரிய வருது. காந்தாரி கருவுற்ற அந்த நல்ல செய்தியையும் கிந்தம முனிவர் தனக்கு அளித்த சாபத்தால குழந்தை பேரு இல்லாத வருத்தத்தையும் முதல் மனைவியான குந்தி கிட்ட சொல்லி வருத்தப்பட்டாரு பாண்டு. அதோட இதுக்கு ஏதாவது மாற்று வழி இருக்கிறதான்னும் கேக்குறாரு. தன்னோட கணவரை அந்த சாபத்துல இருந்தும் காப்பாத்தணும், அதே சமயம் குழந்தை பேரும் வேணும் அப்படின்னு யோசிச்ச குந்திக்கு அப்பதான் துர்வாச முனிவர் தனக்கு அளித்த வரம் ஞாபகம் வந்தது. குந்தி போசருடைய அரண்மனையில ஒரு வசீகரமான மயில் போல அங்கும் இங்குமா விளையாடிட்டு இருந்தா குந்தி. அந்த நேரம்தான் குந்தி போசருடைய அரண்மனைக்கு துர்வாச முனிவர் வருகை பற்றின தகவல் வந்தது. துர்வாச முனிவர் அந்த அரண்மனையில தங்கியிருக்க போகிற அத்தனை நாட்களும் அவருக்கு பணிவிடை செய்யும் பொறுப்பை குந்தியிடம் ஒப்படைச்சு, இந்த பணிவிடையினால உனக்கு நிறைய நன்மைகளும் உண்டாகும் அப்படின்னு சொன்னாரு குந்தியோட தந்தை. தன் தந்தையோட கட்டளைப்படி தன்னோட முழு நேரத்தையும் துர்வாசருக்கு பணிவிடை செய்யறதுக்காகவே அர்ப்பணித்தாள் குந்தி. இதனால மகிழ்ச்சி அடைந்த துர்வாசர் குந்திக்கு ஒரு வரத்தை அளிக்கிறாரு. அந்த வரத்தை குந்தி அடைவதற்கு ஒரு மந்திரத்தையும் கற்றுக் கொடுத்தாரு. உனக்கு விருப்பமான எந்த ஒரு தேவர்களை நினைத்து நீ இந்த மந்திரத்தை கூறினாலும் சரி, அந்த தேவர்கள் உடனே உன் கண்முன் தோன்றி அவர்களின் அருள் வலிமையால் அவர்களைப் போலவே அறிவும் ஆற்றலும் மிக்க ஒரு குழந்தையை உனக்காக தருவாங்க. இது உன் வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி துர்வாசர் அந்த அரண்மனையில இருந்து கிளம்பினாரு. துர்வாசர் கற்றுக் கொடுத்த மந்திரத்தை பத்தி நினைச்சிட்டு இருந்த குந்திக்கு அன்றைக்கு ராத்திரியே அதை சோதிச்சு பார்க்கணுங்கிற ஆர்வம் வந்தது. சரின்னு சூரிய தேவனை மனசுல நினைச்சு மந்திரத்தை உச்சரிச்சா குந்தி. பற்றி எரிகிற தீயின் நிறத்துல ஆடைகளும் காதுகளில கவச குண்டலமும் அணிந்து பிரகாசமான ஒளிமயத்துல காட்சி அளிச்சாரு சூரிய தேவன். தன்னோட அருள் வலிமையால குந்திக்கு ஒரு குழந்தையை கொடுக்கிறாரு சூரியதேவன். குந்திக்கும் சூரிய தேவனுக்கும் பிறந்த இந்த குழந்தையானது பிறக்கும் போதே காதுகளில கவச குண்டலத்தோட பிறந்தது. திருமணமாகாத ஒரு கன்னி பெண் இப்படி குழந்தையோட இருக்கிறத பார்த்தா இந்த ஊரும் உலகமும் என்ன சொல்லும் அப்படின்னு பயந்த குந்தி யாருக்கும் தெரியாம அந்த குழந்தைய ஒரு பெட்டியில வச்சு அதை ஆற்றுல விட்டுடுறா. ஆற்றுல விடப்பட்ட அந்த குழந்தைய கங்கை ஆற்றுல நீராட போன அதிரதன் அப்படின்ற தேர்ப்பாகன் கண்டெடுத்து தன் மனைவி ராதை கிட்ட கொடுக்கறான். தேர்ப்பாகனால வளர்க்கப்பட்ட இந்த குழந்தை தான் பாண்டவர்களினுடைய மூத்த சகோதரனான கர்ணன். தன்னோட வாழ்க்கையில நடந்த இந்த நிகழ்வுகளை யோசிச்சு பார்த்த குந்தி சூரிய பகவான் அருளால தனக்கு ஒரு குழந்தை பிறந்த கதையை தவிர மற்ற எல்லா விவரங்களையும் தன் கணவர் பாண்டு கிட்ட சொன்னான். தனக்கு குழந்தை பேரு கிடைப்பதற்கு இன்னொரு வழி இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச பாண்டு உடனே தன் மனைவி கிட்ட மந்திரத்தை உச்சரிக்க சொல்லி கேட்கிறாரு. கணவர் பாண்டு வேண்டுதல் படி குந்தியும் தேவர்கள்ல ஒருவனான தர்மதேவனை நினைச்சு மந்திரத்தை உச்சரிச்சா. தன் அருள் வலிமையால தர்மதேவனும் குந்தி பாண்டுவுக்கு காட்சி அளிச்சு ஒரு புத்திர பாக்கியத்தையும் கொடுக்கிறாரு. தர்மதேவன் அருளால குந்திக்கு பிறந்த இந்த குழந்தை தான் யுதிஷ்டிரன்னு சொல்லப்படுற தர்மன். பஞ்ச பாண்டவர்கள்ல தருமன் தான் முதல் குழந்தை. அடுத்த முறை குந்தி வாயு தேவனை நினைச்சு அதே மந்திரத்தை உச்சரிச்சு இரண்டாவதா பிறந்த குழந்தை தான் பீமன். இந்த தபோவன காட்டுல பீமன் பிறந்த அதே நாளில தான் அங்க அஸ்தினாபுரத்துல காந்தாரியோட முதல் மகனான துரியோதனனும் பிறக்கிறான். மூன்றாவதாக குந்தி இந்திரனை வேண்டி மந்திரத்தை உச்சரிச்சு இந்திரனோட அருளால பிறந்த குழந்தை தான் அர்ஜுனன். தன்னோட இரண்டு மனைவிகளில குந்தி மூன்று குழந்தைகளை பெற்றெடுத்தா. ஆனா மாத்திரிக்கு குழந்தை பேரு இல்லாததை கண்ட பாண்டு அந்த மந்திரத்தை மாத்திரிக்கும் கற்றுக் கொடுக்கும்படி குந்தி கிட்ட சொல்றாரு. குந்தியும் மாத்திரிக்கு மந்திரங்களை கற்றுக் கொடுத்தா. மாத்திரி அஸ்வினி சகோதரர்களை வேண்டி மந்திரங்களை உச்சரிச்சு பிறந்த குழந்தைகள் தான் நகுலன், சகாதேவன். தன்னோட ஐந்து குழந்தைகள் இரண்டு மனைவிகள்னு தபோவனத்துல பாண்டுவோட வாழ்க்கை இனிமையாதான் போயிட்டு இருந்துச்சு. அப்பதான் ஒரு நாள் தன்னோட இரண்டாவது மனைவியான மாத்திரியினுடைய கவர்ச்சியினால ஈர்க்கப்பட்ட பாண்டு முனிவர் தனக்கு கொடுத்த சாபத்தையும் மறந்து அவள் மேல காம வயப்பட்டு மாத்திரிய நெருங்கினாரு. அடுத்த நொடியே கை கால்கள் நிலை குலைந்து தரையில விழுந்து இறந்து போறாரு பாண்டு. இறந்து போன கணவருக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை அந்த தபோவன காட்டிலேயே பாண்டவர்கள் கைகளால செய்யறாங்க குந்தியும் மாத்திரியும். தன்னுடைய கணவருக்கு இப்படி ஒரு மரணம் நிகழ தான் தான் காரணம் அப்படின்னு நினைச்ச மாத்திரி நகுலனையும் சகாதேவனையும் குந்தி கிட்ட ஒப்படைச்சிட்டு உடன்கட்டை ஏறி மரணம் அடைகிறா. கணவனை பறி கொடுத்த அந்த தபோவனத்துல இனியும் இருப்பதற்கு குந்தியோட மனம் இடம் கொடுக்கல. அதனால பாண்டவர்கள் ஐந்து பேரையும் அழைச்சுக்கிட்டு அஸ்தினாபுரம் திரும்பி போனா குந்தி. இது மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம Emotion Mingle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.